கற்பூரவல்லி, ஓமவல்லின்னு சொல்லக்கூடிய இந்த செடி வந்து வளர்க்குறதுக்கு நமக்கு குறைந்த அளவு வெப்பம் வந்து இருந்தால் போதும். அதாவது கொஞ்சமான சூரிய ஒளி நமக்கு இதில் பட்டாவே போதும். குறிப்பாக கோடை காலத்தில் நமக்கு தண்ணீர் வந்து இரண்டு முறை ஊற்றுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது சாயில் இருந்தால் வெல் ட்ரைன் ஆகணும். ஸோ சாயில் ட்ரை ஆன பிறகு வாட்டரிங் ஊற்றுற மாதிரி பார்த்துக்கோங்க. வாட்டர் லாகிங் கண்டிஷன் வராமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதாவது தொட்டியில் தண்ணி தேங்காமல் பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்தோன்னா நமக்கு குறிப்பாக வந்து ஒரு மெடிசினல் ப்ராப்பர்ட்டி, அதாவது மருத்துவ குணம் கொண்ட செடியாக இருக்குது. குறிப்பாக ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், அதாவது சுவாச அமைப்பு சேர்ந்த நோய்கள்லாம் நமக்கு வராமல் தடுக்கக்கூடிய ஒரு செடியாக வந்து இந்த செடி விளங்குது. இதில் பூக்கள் பூத்து குலுங்குமா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எஸ், இதுலேயும் பூக்கள் பூத்து குலுங்குது. எப்படி நம்ம துளசியில் வந்து பூக்கள் பூத்து குலுங்குதோ அதே மாதிரி இதுலேயும் பூக்கள் பூக்கும். இது எப்போ பூக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா குறிப்பாக கோடை காலம் சம்மர் சீசன்லையும் இலையுதிர் காலம் ஆட்டம் சீசன்லையும் வந்து இதில் பூக்கள் பூத்து குலுங்கும். இதில் வர பூக்கள்லேருந்து வர பூக்கள் பூத்த பிறகு இதில் சீட்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும். எப்படி நம்ம சுல துளசி சீடை நம்ம காய வச்சு அதை க்ரோ பண்ண யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி இதுலேருந்து நம்ம சீடை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி நம்ம சோயிங்க்கு வந்து யூஸ் பண்ணலாம். Happy gardening.